கோவையில் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குறித்து அவதூறாக பேசியதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மீது தொண்டாமுத்தூர் மற்றும் குனியமுத்தூர் காவல் நிலையங்களில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக தலைவர் மீது அவதூறாக பேசியதாக திமுக தலைவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் பேசியது என்ன, எதன் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திமுக தலைவர் ஸ்டாலின் கடந்த மூன்று தினங்களாக கோவை, திருப்பூர், ஈரோடு உட்பட கொங்கு மண்டல பகுதிகளில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நேற்றைய தினம் பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கான பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் பகுதியில் நேற்று காலை தனது பிரச்சாரத்தை ஸ்டாலின் துவங்கினார். தொண்டாமுத்தூர் தொகுதி அமைச்சர் எஸ் பி வேலுமணி சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில் தனது பிரச்சாரத்தை நேற்று மேற்கொண்ட திமுக தலைவர் ஸ்டாலின் அப்பகுதியில் தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். குறிப்பாக நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக இருக்கக்கூடிய டெண்டர்கள் அனைத்துமே அமைச்சர் வேலுமணியின் சகோதரர் மற்றும் அவர்களது நண்பர்களது நிறுவ நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதே போல ஊழலில் எடப்பாடி பழனிசாமியை மிஞ்சியவர் வேலுமணி என்றும், பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளி நாகராஜிற்கு முழுமையான பாதுகாப்பை அமைச்சர் வேலுமணி கொடுத்து வருகிறார் என்பது உள்ளிட்ட தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை நேற்றைய பிரச்சாரத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் முன்வைத்திருந்தார். இதனை இதே குற்றச்சாட்டுகளை அடுத்ததாக தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு அடுத்து குனியமுத்தூர் பகுதியிலும் இதே குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஸ்டாலின் பேசினார். அதே குனியமுத்தூர் பகுதியானது அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்ட பிரச்சாரத்தின் போதும் அமை திமுக தலைவர் ஸ்டாலின் இதே குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். இதனைத் தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் பிரிவினர் இது தொடர்பாக இரண்டு காவல் நிலையங்களிலும் தனித்தனியாக புகார் அளித்திருந்தார்கள். தொண்டாமுத்தூர் காவல் நிலையத்தில் ராமச்சந்திரன் என்ற அதிமுக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த ஒருவரும், குனியமுத்தூரில் வெற்றிவேல் என்ற அதிமுக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த ஒருவரும் தனித்தனியாக புகார் அளித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு காவல் நிலையங்களிலும் திமுக தலைவர் ஸ்டாலின் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இரு பிரிவினரிடையே மோதலை ஏற்படுத்த முயற்சித்தல், மக்கள் பிரதிநிதிகளை அவதூறாக பேசுதல், அவதூறாக பேசுதல் உட்பட நான்கு பிரிவுகளில் திமுக தலைவர் ஸ்டாலின் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நன்றி குருசாமி உங்களுடைய தகவலுக்கு. கோவையில் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குறித்து அவதூறாக பேசியதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மீது தொண்டாமுத்தூர் மற்றும் குனியமுத்தூர் காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்டோம்.